தூய தமிழ் பாமாலை சூட்டுதற்கு மும்மதன் நால்வாய் ஐங்கரன் தாழ்வழுத்துவான். நேயர் நிதமென்னும் புகழ் கடவூர் எங்கள் அபிராமவல்லி நன்னும் பொற்பாதத்தில் நன்கு. கங்கையொடு தும்பையும் அணிந்தவர் வியக்கும் கலாமதியை நிகர்வதனமும் கருணை பொழிவிழிகளும் விண்முகில்கள் வெளிரென காட்டிய கருகூந்தலும் சங்கை இல்லாதொளிரும் மாங்கல்யதாரண தங்கும் மணிமிடரும் மிக்க சதுர்பெருகு துங்க பாசாங்குசமும் இலகு கரதலமும் விரல் அணியும் அறவும் புங்கவர்க்கமுதருளும் அந்தர குசங்களும் ஒளியும் நவமணி நூபுரம் பூண்ட செஞ்சேவடியை நாளும் புகழ்ந்துமே போற்றியென வாழ்த்த விடை மேல் மங்களம் மிகுத்தனின் பதியுடன் வந்தருள் செய்வாளர் தீரு கடவூரில் வாழ் மாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே. கலையாத கல்வியும் குறையாத வயது மோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் மாறாத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு முதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி ஹரிதுயில மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு மாதம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. சந்திர ஜடாதரி முகுந்த சோதரி துங்க சலசுலோச்சன மாதவி சம்பிரம பயோதரி சுமங்கலி சுலக்ஷணி சாற்றாரும் கருணாகரி அந்தரி வராகி சாம்பவி அமர தோதரி அமளை ஜெகசால சூத்ரி அகிலாத்மகாரணி வினோத சயனாரணி அகண்ட சின்மய பூரணி சுந்தரி நிரந்தரி துரந்தரி அரைராச சுகுமாரி கௌமாரி உத்துங்க கல்யாணி புஷ்பாந்திராம்புயபாணி தொண்டர் கருள் சர்வாணி அந்தரி மலர் பிரமராத புதி வேத ஒளி வளர்த்திரு கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. காரழக பந்தியும் பந்தியின் அலங்கலும் கரிய புருவச் சிலைகளும் கர்ண குண்டலமும் அதிமுக மண்டலம் நுதர் கஸ்தூரி பொட்டுமிட்டு கூரணிந்திடு விழியும் அமுத மொழியும் சிறிய கோவையின் கனியதரமும் குமிழனைய நாசியும் குந்தணிகர் தந்தமும் கோடு சோடான களமும் வாரணந்திருமாந்த வனமுலையும் மேகலையும் அணிநூபுற பாதமும் வந்தெனது முன்னின்ற மந்த காசமுமாக வல்வினை மாற்றுவாயே. ஆரமணி வானில் உரை தாரகைகள் போல நிறை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அருள்வாமி அபிராமியே. அருள்வாமி அபிராமியே. வாசமலர் மறுவழக பாரமும் தன்கிரண மதிமுகமும் மயில் விழிகளும் வள்ள நிகர் முளையும் மாநடையும் நகை மொழிகளும் வளமுடன் கண்ட மின்னார். பாசபந்தத்திடை மணங்கிலங்கித்தினம் பல வழியும் எண்ணி எண்ணி பழிபாவம் இன்னதென்றறியாமல் மாய பிரபஞ்ச வாழ் உண்மை என்றே ஆசை மேலிட்ட வீணாக நாய் போல் திரின் அலைவதெல்லாமல் உந்தன் அன்பு எப்போதேனும் செம்பதந்துதியாத அசடன் மேல் கருணை வருமோ? மாசில்லாதோங்கிய குணாகரி பவானி சீர் வளர்த்திரு கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. மகரவார் குழல் மேலடர்ந்து குமிழ் மீதினில் மறைந்து வாளை துறந்து மை கயலை வேண்டி நின் செங்கமல விழியருள் வரம் பெற்ற பேர்களன்றோ.
ஜெகமுழுதும் ஒற்றை தனி கூடை கவித்து மேல் சிங்காசனத்தில் ஒற்று செங்கோலும் மனு நீதி முறைமையும் பெற்று மிகு திகிரியுலகாண்ட பின்பு புகர் முகத்தைராவதப்பாகராகி நிறை புத்தேளி வந்து போற்றி. போகதேவேந்திரன் என புகழ விண்ணில் புலோமிசையோடும் சுகிப்பர் அகர முதலாகி வளர ஆனந்த ரூபியே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. நன்றென்று தீதென்று நவிலுமே விரண்டினுள் நவின்றதே உலகிலுள்ளோர் நாடுவாராதலின் நானுமே அவ்விதம் நாடினே நாடினாலும் இன்றென்று சொல்லாமல் நினது திருவுள்ளமது இறங்கி அருள் செய்குவாயே. ஏழையேன் உய்க்குவேன் மெய்யான மொழியைத்துன் இதயம் அறியாததுண்டோ. குன்றமெல்லாம் உறைந்தென்றும் அன்பர் கருள் குமரதேவனை அளித்த குமரி மரகதவருணி விமலி பைரவி கருணை குலவு கிரிராச புத்ரி. மன்றல் மிகுந்தன வனங்கள் சிறை அழிமுரள வளர்த்திரு கடவூரில் வாழ் ஆமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. மறிகடல்கள் ஏழையும் திகிரி இரு நான்கையும் மாதிரி கிரியட்டையும் மானாகமானதையும் மாமேரு என்பதையும் மாகூர்மமானதையுமோர் பொறியரவு தாங்கி வரு புவனமீரேழையும் புத்தேளிர் கூட்டத்தையும் பூமகளையும் திகிரி மாயவனையும் அரையிற் புலியாடை உடையானையும் முறை முறைகளாயின்ற முதியவர்களாய் பழைமை முறைகள் தெரியாத நின்னை மூலகில் உள்ளவர்கள் வாழ என்றறியாமல் மொழிகின்றதேது சொல்வாய். அறிவு நிறை விழுமிய தமானந்த வாரிய ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாக மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல நாள் உலகத்து உதித்த இந்நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டுள்ளன் தளர்ந்து மிகவும் அருணான் இயற்றிட்ட வில் போலிருக்குமே அடிமை பார்க்கருணை கூர்ந்து அஞ்சே என சொல்லி ஆதரிப்பவர்கள் உனை அன்றி இலை உண்மையாக.
இருநாழிகை போதும் வேண்டாத நிமிடத்தில் இவ்வகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறன் கொண்ட நீ ஏழையன் இன்னல் தீர்த்தருளல் ஹரிதோ. வருணாவலூர் முதலோர் பரவும் இனிய புகழ் வளர்த்திரு கடவூரில் வாழ் மாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே. வாடாமல் உயிரெனும் பயிர்த்தழை தோங்கி வர அருள்மழை பொழிந்தும் இன்ப வாரிதியிலே நின்னதன் பெணுஞ்சிறகால் வருந்தாமலே அணைத்து கோடாமல் வளர் சிற்றெரும்பு முதல் குஞ்சர ஊட்ட முதலான ஜீவ கோடி கோடிகள் தமக்கு புசிக்கும் புசிப்பினை குறையாமலே கொடுத்து நீடாழி உலகங்கள் யாவையும் நேயமாய் நின்னுதிர பந்தி பூக்கும் நின்மலி அகிலங்களுக்கண்ணை என்றோதும் நீலி என்றோதுவாரோ. ஆணாய நான் மறையின் வேள்வியால் ஓங்கு புகழ் ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. எண்ணிக்கை இல்லாத துன்பங்கள் மேல் மேல் ஏறிட்டொருக்க அந்தோ எவ்விதம் உளஞ்சகி துய்க்குவேன் இப்போது எடுத்திட்ட ஜன்மமிதனில். நன்னியல் அளவு சுகமானதொரு நாளினும் நான் அனுபவித்ததில்லை. நாடெல்லாம் அறியும் இது கேட்பதே நின் உளமும் நன்றாய் அறிந்திருக்கும். புண்ணியம் பூர்வ ஜனனத்திற்கு செய்யாத புலையனானாலும் நினது பூரண கடாட்ச வீச்சண்ணியன் செய்தனது புண்மையை அகற்றி அருள்வாய். மன்னவர்கள் விண்ணவர்கள் நித்தமும் பரவும் இசை வளர்த்திரு கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே மகிழ்வாமி அபிராமி உமையே. பல்குஞ்சரந்தொட்டு எறும்பு கணையானதொரு பல்லுயிர்க்கும் கல்லிடை பட்டதேரைக்கும் அன்று பவித்திடுகரு ஐயுரு ஜீவனுக்கும் மல்குஞ்சராசர பொருளுக்கும் இமையாத வானவர் குழாத்தினுக்கும் மற்றும் ஒரு மூவர்க்கும் யாவர்க்கும் அவரவர் மனசளிப்பில்லாமலே நல்குந்தொழிற் பெருமை உண்டாயிருந்தும் மிக நவநிதி உனக்கிருந்தும் நான் ஒருவன் வறுமையில் சிறியனானால் அன்னகை புனக்கே அல்லவோ. அல் கலந்தும்ம நாடளவெடுக்குஞ்சோலை ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. தெரிந்தோ அல்லாது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்ட பிழையிருந்தால் சினங்கொண்டு அதுவோர் கணக்காக யாதுனின் திருவுளம் இறங்கி மிகவும் பரிந்து வந்து இனி ஏனும் பாழ்வினையில் ஆண்டினிற் படாது நல் வரமளித்து பாதுகாத்தருள் செய்ய வேண்டும் அண்டா உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி. புரந்தரன் போதன் மாதவனாதியோர்கள் துதி புரியும் பாதாம் புயமல புங்கவி புராந்தரி புரந்தகி புராதனி புராணி திருபுவனேஸ்வரி. அருந்தினும் நயந்த சொற்பைங்கிளிவராகி எழில் வளர்த்திரு கடவூரில் வாழ் மாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே, மகிழ்வாமி அபிராமி உமையே, மகிழ்வாமி அபிராமி உமையே. நீடு உலகங்களுக்கு ஆதாரமாய் நின்ற நித்தமாய் முத்தி வடிவாய் நியமுடன் முப்பத்திரண்டரம் வளர்க்கின்ற நீ மனைவியாயிருந்தும் வீடு வீடுகள் தோறும் ஓடி புகுந்த கால் மேசற்று லட்சியம் போய் வெண்துகில் அரைக்கணிய விதியற்ற நிர்வாண வேடமும் கொண்டு கைகோர் ஓடேந்தி நாடெங்கும் உள்ளந்தளந்தனின் உன்மத்தனாகி அம்மா உன் கணவன் எங்கெங்கும் ஐயம் புகுந்தேங்கி உழல்கின்றதேது சொல்வாய். ஆடு கொடி மாடமிசை மாதர் விளையாடி வரும் ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே, அருள்வாமி அபிராமியே. வஞ்சகக் கொடியார்கள் நட்பு வேண்டாமலும் அருந்தினுக்கா வேண்டினும் மறந்தும் ஓர் பொய்மொழி சொல்லாமலும் தீமையாம் வழியினிற் செல்லாமலும் விஞ்சு நெஞ்சந்தனிற் பொறாமை தரியாமலும் வீண் வம்பு புரியாமலும் மிக்க பெரியோர்கள் சொல்லும் வார்த்தை தள்ளாமலும் வெகுளியவை கொள்ளாமலும் தஞ்சமென நினதுபய கஞ்சன் துதித்திட தம் ஏனு கருள் புரிந்து சர்வகாலமும் என்னை காத்தருள வேண்டினேன் சல கயல்கள் விழியை அணைய. வஞ்சிய செவ்வாய் நிகருவாவியாம் பண்மலரும் வளர்த்திரு கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. மகிழ்வாமி அபிராமி உமையே. ஞானம் தழைத்து உன் சொரூபத்தை அறிகின்ற நல்லோர் இடத்தினிற் போய் நடுவினில் இருந்து வந்தடிமையும் பூண்டவர் நவின்றும் உபதேசமுட்கொண்டு ஈனந்தனை தள்ளி எனது நானெனும் மானம் இல்லாமலே துரத்தியே இந்திரிய வாயில்களை இறுக புதைத்து நெஞ்சிருளர விளக்கேற்றியே ஆனந்தமான விழி அன்னமே உன்னையன் அகத்தாமரை போதிலே வைத்து வேறே கவலை அற்று மேலுற்ற பரவசமாகி அழியாததோர் ஆனந்த வாரிதியில் ஆழ்கின்றதென்று காண் ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அருள்வாமி அபிராமியே. எனது இன்னல் இன்ன பணி என்று வேறொருவர் இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்வின்னல் தீர்த்துள்ளத்திறங்கி நன்மைகள் செய்யவும் எள்ளளவு முடியாது. நின் உன்னத மருவங்களை கண்டருள் சிறிது செய்யின் உதவாத நுண்மணல்களும் ஓங்குமாற்றுயர் சொன்ன மலையாகும் அதுவன்றி உயர் அகில புவனங்களை கணமுடன் அழித்து முப்பத்திரண்டரங்களும் கவின் பெற செய்யும் நின்னை கருதுநல் அடியவர்க்கு எளிது வந்து சடுதியில் காத்து ரட்சித்து ஓர்ந்து வனஜனிகரின் பாதம் நம்பினேன் வந்தருள் செய் வளர்த்திரு கடவூரில் வாழ். பாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. சலதி உலகத்தினில் சராசரங்களை ஈன்ற தாயாகினாள் எனக்கு தாயல்லவோ யான் உன் மைந்தனன்றோ எனது சஞ்சலம் தீர்த்து நின்றன் முளை சுரந்தொழுக பாலூட்டி என் முகத்தை உன் முந்தானையால் துடைத்து பொழிகின்ற மழை குகுந்து கொண்டிள நிலா முறுவல் இன்புற்றருகில் யான் குளவி விளையாடல் கொண்டருள் மழை பொழிந்தங்கை கொட்டிவா என்றழைத்து குஞ்சரமுகன் கந்தனுக்கிளையன் என்றென்னை கூறினால் ஈனமுண்டோ. அலைக்கடலிலே தோன்றும் மாறாத அமுதமே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. கருநீல வடிவு மார்மாடேறி உத்தண்ட கணதண்ட வெம்பாசமும் கை கொண்டு சண்ட மாகாளன் முன் எதிர்க்க மார்கண்டன் வேறுண்டு நோக்க இருநீல கண்டனெனும் நின் பதியை உள்ளத்தில் இன்பு கொண்டருச்சனை செய்ய ஈசன் அவ்விலிங்கம் பிளப்ப நின்னொடு தோன்றி யமனை சூலத்தில் ஊன்றே பெருநீலமலையன நிலத்தில் அன்னவன் விழ பிறங்கு தாளால் உதைத்து பேசுமுனி மைந்தனுக்கு அருள் செய்ததுனதரிய பேரருளின் வண்ணமல்லவோ. வருநீல மடமாதர் விழியண்ட மலர்வாவி வளர்த்திரு கடவூரில் வாழ் வாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. கைப்போது கொண்டு உன் பதப்போது தன்னில் கணப்போதும் அருச்சிக்கிலேன். கண் போதினால் உன் முகப்போது தன்னையான் கண்டு தரிசனை புரிகிலேன். முப்போதில் ஒரு போதும் என் மன போதிலே முன்னி உன்னாலயத்தின் முன்போதுவார் தமது பின்போத நினைவிலே மோசமே போய் உழன்றேன். மைப்போதகத்திற்கு நிகரென போது எருமை கடாமீதேறியே மாகோர காலன் வரும்போது தமியேன் மனங்கலங்கித்தியங்கும். அப்போது வந்து உன் அருட்போது தந்தருள் ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. மிகையும் துரத்த வெம்பினியும் துரத்த நெகுழியானதும் துரத்த மிழியும் துரத்த நரை திரையும் துரத்த மிகு வேதனைகளும் துரத்த பகையும் துரத்த வஞ்சனையும் துரத்த பசி என்பதும் துரத்த பாவம் துரத்த பதிமோகம் துரத்த பல காரியமும் துரத்த நகையும் துரத்த ஊழ்வினையும் துரத்த நாளும் துரத்த வெகுவாய் நாவரண்டோடி கால் தளர்ந்திடும் என்னை நமனும் துரத்துவானோ. அகில உலகங்கட்கும் ஆதார தெய்வமே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. சகல செல்வங்களும் தரும் இமயகிரிராசதனையை மாதேவி நின்னை சத்தியமாய் நித்தியம் உள்ளத்தில் துதிக்கும் உத்தமருக்கு இறங்கி மிகவும். அகிலமதில் நோயின்மை கல்வி தனதானியம் அழகு புகழ் பெருமை இளமை அறிவு சந்தானம் வழி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகர்ச்சி. தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருளினி சுகநந்த வாழ்வழிப்பாய். சுகித்த குணசாலி பரிபாலி அனுகூலி திரிசூலி மங்கள விசாலி. மகவுனான் நீதாய் அழிக்கொணாதோ மகிமை வளர்த்திரு கடவூரில் வாழ். மாமி சுபநேமி புகழாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.